அதிமுகவோட கூட்டணிக்கு போக முடியாது. திமுக கூட்டணிக்கு போக மாட்டாரு. ஏன்னா அவருடைய நோக்கமே வந்துட்டு திமுகவை அழிக்கிறது தான். அதான் கிட்டத்தட்ட 15 வருஷமா செஞ்சுட்டு இருந்தாரு. எவ்வளவு தூரம் அழிஞ்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். பிஜேபியோட போகணும்னு ஆசை தான், கொள்கையை விட மாட்டேங்குது.
ஓ.
அதனால அவர் அப்படியே இது பண்றாரு. ஏன்னா பெரியாரை திட்டிட்டு எச் ராஜா வந்துட்டு பேரறிஞர்னு சொல்றாரு அப்படின்னம்னா, அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே தமிழர் இந்த 7.25 கோடியில சீமான் மட்டும்தான்.
இந்த மண்ணிலே ஈவே ராமசாமி என்கிற ஒருவர் சாதித்த ஒன்றே ஒன்று, இது ஒன்றுதான். தமிழ் சனியனை ஒழியுங்கள் என்றால் ஒழித்து விட்டார்கள் திராவிடர்கள்.
பெரியார் திட்டத்தோட மட்டும் இல்ல, ராஜாவையும் நான் தூக்கி பிடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப எல்லா விதத்திலையும் நீ பாஜகவினுடைய ஒரு தொங்கு சதையா இருக்க, 100% ஃபிட்டு. ஆனா முடியாது. சீமானுக்கு வந்துட்டு அந்த ரகசிய கூட்டணியில டேசிட் அக்ரிமெண்ட் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா?
ம்.
சும்மா ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட் மாதிரி அது.
ஓ.
நீ அப்படி நடந்துக்குப்பா, இதுக்கு உனக்கு பேமெண்ட் இவ்வளவு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எனக்கு அது. நான் தான் தனியாக வருவேன், நான் நரி இல்லை, நான் நாய் இல்லை, நான் புலி, நான் சிங்கிளாக தான் போவேன், இப்படிலாம் சொல்லிட்டு அப்படியே இருக்கேன். அவ்வளோதான். இன்னும் நம்புறோம் கூட இருக்கான், அது ஒரு மூட நம்பிக்கை, கூட இருக்காங்க, அவ்வளோதான்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சமூக நீதி சிந்தனையாளர் திரு ayyanathan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மே 18 மாபெரும் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் நாம் தமிழர் சார்பாக கோவையில் நேற்று பிரம்மாண்டமா நடந்துச்சு. இதுல பல விஷயங்கள் வந்து திரு சீமான் அவர்கள் முன்வைத்தார். ரொம்ப எழுச்சி மிக்க உரை. அதுல மீண்டும் தனித்து போட்டி என்ற ஒரு அறிவிப்பை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார். இது 5வது பொது தேர்தலா வந்து அவர் தனித்து நிற்க போறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த முழு பேச்சை இங்க கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய இந்த நிலைப்பாடு பற்றி உங்களுடைய பார்வை.
அவருடைய நிலைப்பாடு அப்படின்றத விட நாம் தமிழர் கட்சி எழுத கொள்கை நிலைப்பாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, 2 திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் 2 தேசிய கட்சிகளுக்கு எதிராகவும் தான் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. கூட்டணி இல்லைன்னா சொல்லல. பாட்டாளி மக்கள் கட்சியோடையோ விஜயோடையோ இல்லை தமிழக வாழ்வுரிமை கட்சியோடையோ இல்லை விசிகாயோடைய கூட்டணி இல்லைன்னா சொல்லலை.
விடுதலை விசிக
நீங்க ஏன் தனித்து போட்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த 4 பேர் வேணாம், மாற்று அப்படின்னு சொன்னது. மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியலுக்கான புரட்சி. அப்படிதான் 2011 மேடை ஏறினது பரப்புரை செய்யும் போதே. தேர்தலில் போட்டியிலனோட அப்படிதான் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வச்சு அந்த அதில் இருந்தன. அதனால அந்த கட்சியுடைய நிலைப்பாடு அப்படி. அதனால சீமானாரே இருக்காரு. இவர் போயிட்டு நான் அதிமுகவோட கூட்டணிக்கு போக முடியாது, திமுக கூட்டணிக்கு போக மாட்டாரு. ஏன்னா அவருடைய நோக்கமே வந்துட்டு திமுகவை அழிக்கிறது தான். அதான் கிட்டத்தட்ட 15 வருஷமா செஞ்சுட்டு இருந்தாரு. எவ்வளவு தூரம் அழிஞ்சிருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் அதிமுகவோட போக முடியாது.
பிஜேபியோட போகணும்னு ஆசை தான், கொள்கையை விட மாட்டேங்குது.
ஓ.
அதனால அவர் அப்படியே இது பண்றாரு. ஏன்னா பெரியாரை திட்டிட்டு எச் ராஜா வந்துட்டு பேரறிஞர்னு சொல்றாரு அப்படின்னம்னா, அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே தமிழர் இந்த 7.25 கோடியில சீமான் மட்டும்தான். ஒரு ஆளு பாஜகக்காரங்க கூட யாரும் ஐயா எங்கள் ஐயா எச் ராஜா பேரறிஞர்னு சொல்லவே இல்லை. இப்போ எனக்கும் எச் ராஜா வந்துட்டு நட்பு இருக்குது, ஒரு சகோதர மனப்பேன்மையோடு தான் நான் பழகுவேன். எனக்கு அவரை பிடிக்கும். ஏன்னா நான் கச்சத்தீவு மீட்பு பிரச்சனையில வந்துட்டு நான் அவரோட வச்சுதான் அன்னத்தையும் பண்ணேன், முன்னெடுத்துட்டு போனாரு. அது வேற, அவருடைய கொள்கையை ஏத்துக்கிறதா அப்படியாவது அது சரிப்பட்டு வருமா? அது இதெல்லாம் எதிர்த்து தானே நீ நின்ன. அப்புறம் அந்த அளவுக்கு போயிட்டு வருவார். பெரியார் திட்டத்தோட மட்டும் இல்லை, ராஜாவையும் நான் தூக்கி பிடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப எல்லா விதத்துலையும் நீ பாஜகவினுடைய ஒரு தொங்கு சதையா இருக்க, 100% ஃபிட்டு. ஆனா முடியாது. காரணம் என்னன்னா இப்படிதான் சொல்லி வந்துட்டோம். இந்த கட்சியில ஒருத்தர் சொன்னாரு, என்னுடைய நெருங்கிய உறவினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டப்பேரவை உறுப்பினரெல்லாம் இருந்தவர். அவர் சொன்னாரு, கலைஞரனா நான் எதிர்க்க மாட்டேன் அப்படின்னாரு. வைகோ பிரிஞ்சுட்டு வந்துட்டு அவர் கூப்பிட்டாரு, நான் வரமாட்டேன், கலைஞரை எதிர்த்து நின்று நீங்க அரசியல் பண்ணி நீங்க ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாரு. நான் கட்டின வேட்டி அண்ணா சொன்ன கரை வேட்டி, நான் இந்த கரை வேட்டியை மாற்றவே மாட்டேன். இத்தோட நான் வந்துட்டு சிதைக்கு நான் போறேன். எனக்கு இந்த திமுக எனக்கு என்ன செய்து செய்யல, நான் திமுக வச்சு என்ன செய்யறேன் செய்யல, அதெல்லாம் வேறு பிரச்சனை. அண்ணாவோடு நான் நின்ன இடத்துலயே நான் சாவறேன் போ அப்படின்னாரு இல்லையா? நாம் தமிழர்லாம் அப்படிதான். தமிழ் தேசியம், தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ் மக்களுடைய வாழ்வுரிமை, தமிழர் விடுதலை, தமிழர் மீனவருடைய உரிமை மீட்பு, எழுவர் விடுதலை, இப்படித்தான் போச்சு. இது எங்க இந்த பிஜேபியோட போயிட்டு சேர்றது? அதனால சீமான் நினைச்சாலும் அது முடியாது. வழங்குதுங்களா? சோ ஐந்தாவது முறையாக தனித்து போட்டி அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே இவர் என்ன சொன்னார் சீமான் இன்னொரு இடத்துல, அவர் வந்துட்டு இந்த கொள்கைப்படி நிக்கலன்றதுக்காக நான் சொல்ல வரேன். 2011 எலெக்ஷன்ல, 2021 எலெக்ஷன்ல திமுகவுக்கும் அதிமுகவும் போட்டியிடுற இடத்துல ரெண்டு பேருக்குமான வித்தியாசத்தை விட நான் வாங்கின ஓட்டு அதிகம். அதனால தான் நீங்க ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு, அடுத்த முறை நான் இதை விட மாட்டேன் அப்படின்னாரு. அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? உன் பலத்தை திமுக எதிராக பயன்படுத்துவேன்றதானே.
அது என்னது கூட்டணி தானே?
ம், ம், ம்.
அது கூட்டணின்னு சொன்னாலும் சரி, சீமானுக்கு வந்துட்டு அந்த ரகசிய கூட்டணியில் டேசிட் அக்ரிமெண்ட் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா?
ம்.
சும்மா ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட் மாதிரி அது.
ஓ.
நீ அப்படி நடந்துக்குப்பா, இதுக்கு உனக்கு பேமெண்ட் இவ்வளவு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி எனக்கு அது அப்படி சொல்லி வச்சுட்ட மாதிரி அது வந்துட்டு நான் அந்த சண்டைக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படி சொல்லிட்டு எதிரியை குத்திடுறது.
ஓ, சொல்லி வச்சு அடிக்கணும். ஓ.
அவரு நினைக்கக்கூடிய எதிரியை அப்படிதான் அவரு. ஸோ அதனால அவருடையது ஆன்டி டிஎம்கே, எனவே அவர் வந்துட்டு ப்ரோ ஏடிஎம்கே, இவ்வளவுதான்.
ஓ.
அது ஏடிஎம்கே வந்துட்டு பிஜேபியோட இருக்கு, அதெல்லாம் கவலை கிடையாது.
ம்.
இவன் வரல அப்படின்னு வரல, அதுதான் அது.
ம். ம், ம்.
அதனால சீமான் கூட்டணினாலும் ஒண்ணுதான், இல்லைன்னாலும் ஒண்ணுதான், புரியுதுங்களா? அதனால கூட்டணி இல்லைன்னா அர்த்தம் கிடையாது.
ம், ம்.
ஆமா,
ப்ரோ ஏடிஎம்கேங்கிற ஒரு கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க. பட் ஆனா திரு சீமான் அவர்கள் தன்னுடைய விமர்சனத்துல வந்து திமுகவும் சரி அதிமுக சரி இரு கட்சிகளையும் சமமா தானே விமர்சனம் பண்றாரு. இப்போ அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு, பொள்ளாச்சி பாலியல் விளக்க கேக்குறாரு, சரிசமமா தானே விமர்சனம் பண்றாரு. இந்த விமர்சனம் வேணா நீங்க விஜய்க்கு வச்சா நீங்க பொருந்தும்.
எல்லா விமர்சனத்தையும் அவர் சரியா வைப்பாரு, எல்லா பேச்சும் சரியா பேசுவார். அப்புறம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒன்று வருவார். இப்ப நீங்க எவ்வளவு தெளிவா சீமான் இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு ப்ரெஸ் மீட்ல நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க யாரோட கூட்டணி? எத்தனை முறை சொல்லிட்டேன்டா தம்பி, நீ மீண்டும் மீண்டும் கேட்கற, நாங்க தனிச்சு தான் போட்டி, சும்மா அதை கேட்டுட்டு இருக்காது அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் ப்ரெஸ் மீட் போகுது. அப்புறம் என்ன, நீங்க எந்த தொகுதியில போட்டிடுவீங்க? அது கூட்டணி தான் முடிவு எடுக்கும். ஏன் ஒரே ப்ரெஸ் மீட்டை நடத்துதுங்க ஏன் அப்படின்னா, சீமான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னா, சீமான் என்ன சொல்றாரோ அதை நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. சொல்றது அப்படின்னா உளறது இன்க்ளூடட்,
ஓ.
அவ்வளவுதான். இப்போ இது இல்லைன்னு சொல்லுங்க. இதை நான் பல முறை நான் பேசுறேன் யூடியூப் சேனல்ல, அப்படி நான் பேசவே இல்லைன்னு சொல்லுங்க. எல்லாம் படங்கடெல்லாம் இருக்கு. அவ்வளவுதாங்க சீமான். சீமானை பொறுத்த வரைக்கும் கொள்கை பற்றம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவருக்கான அரசியலை அவர் பண்றாரு, அதை தமிழ் தேசியன்ற ஒரு பிராண்டில் பண்றாரு, அவ்வளவுதான்.
ஓ. இது இப்போ இந்த நேற்றைய கூட்டணியில கூட்டம், அதே போல அவர் என்ன முன்வைக்கிறார் அப்படின்னா, இந்த 15 ஆண்டு காலகட்டத்தை வந்து நாங்க வந்து இந்த ஈழப்படுகொலை, தமிழர்களுக்கான உரிமை பேசுவதற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. நாங்க தான் வந்து இந்த இனப்படுகொலையா இருக்கட்டும், இன எழுச்சிக்கான ஒரு இதை மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்திருக்கோம், நாங்க இல்லாட்டி அந்த நடந்திருக்காது அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுறாரு. இது சம்பந்தமா உங்க பார்வை?
அதெல்லாம் சும்மா பேச்சுங்க.
இல்ல அவரோட பங்களிப்பை வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணலையா?
நான் மட்டுமேன்றதுல நீங்க எப்போ ஈழத்தை பத்தி பேச ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் அங்கே நடந்த 83 இன அழித்தல்லேருந்து நாங்கள் அதுக்கு சாதகமாக அதுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். விடுதலை புலிகளோட சேர்ந்து செயல்பட்டு இருக்கிறோம். எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் அதை தமிழ்நாட்டில் முன்னெடுத்தீங்களா? தமிழ்நாட்டில் ஆதரவு தளம்ன்றது சீமான் அப்படின்றவர் வந்துட்டு யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி இங்கே ஆதரவு தளம் வந்துருச்சு. அந்த விடுதலைக்கான சப்போர்ட் தளமும் இங்கே வந்துருச்சு. இங்கே பயிற்சி எல்லாமே நடக்குது. இதெல்லாம் சீமானால் நடந்துச்சா? எங்கள் குளத்தூர் மணி அண்ணன், ஐயா பழ நெடுமாறன், கோவை அண்ணன் ராமகிருஷ்ணன், ஐயா புலமை பித்தன், அமைச்சராக சபாநாயகர் இருந்த கா ராசாராம், ayyanathan, ராஜேந்திரன், இவங்கெல்லாம் சீமான் வந்துட்டு தான் ஈழத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ? யார் நீ? அதெல்லாம் இல்லை. ஒரு கட்டத்தில் ஒரு கட்சியை தொடங்குது. அந்த கட்சியை தொடங்குறதுக்கு காரணம் அங்கே நடந்த இன அழிப்பு. அதை நீங்கள் முன்னெடுத்துக்கிட்டீங்க. அதுவும் நிறைய பேருடைய முயற்சி தான். அது எல்லாரும் தட்டி கழிச்சிட்டீங்க. அவ்வளோதான். அந்த இடத்துல நான் சிறப்பாக செஞ்சேன், அதோட நிறுத்திக்கிங்க.
இப்ப நீங்க குறிப்பிட்ட பெயர்கள் எல்லாம் வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க, இனத்தை கொன்ற திமுகவோடவே அவங்க வந்து உடன் இருந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
எங்க ஐயா பழ நெடுமாறன் சமரசம் பண்ணிக்கிட்டாரு?
இப்ப நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தார்.
இப்போ இந்த இன அழித்தலுக்கு வந்துட்டு ஜெயலலிதா வந்துட்டு பயங்கரமாக பேசுனாங்க ஒரு கட்டத்தில். அப்போ சீமான் வந்துட்டு அதில் யோசிச்சுடா, ஜெயலலிதா போய் சந்திச்சாரு, நாங்கள்லாம் போய் சந்திச்சோமே, எதுக்கு ஜெயலலிதாவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணோம்? அவ்வளோதான். அரசியலில் வந்துட்டு எல்லா விதமான முடிவும் நானும் சீமானெல்லாம் போனோமே, மும்பையில் போயிட்டு காங்கிரஸுக்கு எதிராக பரப்புரை பண்ணி பிஜேபி மேடையிலே நின்று பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம்? பிஜேபியினுடைய சங்கி ஆதரவா? எம் இனத்தை அழித்த காங்கிரஸை நாங்கள் தேர்தல் களத்தில் அழிப்போம்னு தான் அழிச்சோமா இல்லையா? பச்சுமா அந்த கவுன்சிலர் தொகுதியில் காலி பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ இது வந்துட்டு அந்தாண்ட போகிறதுக்கு சமரசம் பண்ணிக்கிறதுலாம் கிடையாது. சமரசத்திலே பெரிய சமரசம் வந்துட்டு ரகசியமாக கல்லா போடுறது தான்.
ஓ.
புரியுதுங்களா? இதை விட ஒரு பெரிய சமரசம்னா வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் அவனோட சேரல, நான் இவனோட சேரல, ஆனால் நீ பேசக்கூடிய ஒரு ஒரு பேச்சும் ஒரு சமரசம் தான்.
ம்.
அறிஞர் எச் ராஜான்றதும் சமரசம் தான். ஐயா தந்தை பெரியாரை வந்து நாசமாக பேசுனதும் சமரசம் தான்.
ஓ.
உன்னையே நீ வித்துக்கிறதுக்கு தயாரான ஒரு நபர் நீ, நீங்கள் அதை பேசவே கூடாது. ஆனால் ஐயா பழ நெடுமாறன் கதிராமங்கலத்துக்குள்ளே போகும்போது அந்த முற்றுகையை உடைக்கும் போது திமுகவனோட சேர்ந்து பண்ணார். 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை பேரழிப்புக்கு எதிரான பேர் இயக்கம் நாங்கள் நடத்தும் போது எல்லா கட்சியும் வந்தாங்க, நீங்கள் வரல. இன்னைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் ஆச்சு. போராட்டம் எங்களுது, சட்டமாக்குனது எடப்பாடி.
இப்படிதான் அரசியலில் இயக்கம். நான் தான் தனியாக வருவேன், நான் நரி இல்லை, நான் நாய் இல்லை, நான் புலி, நான் சிங்கிளாக தான் போவேன், இப்படிலாம் சொல்லிட்டு அப்படியே இருக்கேன். அவ்வளோதான். இன்னும் நம்புறோம் கூட இருக்கான், அது ஒரு மூட நம்பிக்கை, கூட இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி நான் தான் அப்படின்னு சொல்றது, அவர் சொல்றது அனைத்தும் வடிகட்ட பொய், அவ்வளோதான். தெரியும் மக்களுக்கு.
நீ தொடர்ந்து பிஜேபியோட பி டீமா செயல்படுறாரு, அவருக்கு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதனுடைய
நான் அதெல்லாம் சொல்ல விரும்புறேன். அவர் ஏன் பி டீம்னு சொல்லணும்?
ம் ம்.
அவர் ஏ ஒன்னா கூட இருக்கலாம்.
ஓ.
அதனால இல்லை, அதான் அவர் வசதி, அவருடைய அரசியல் என்னங்க.
ம் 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 ம்.
ஏங்க அவருடைய கட்சிக்காரங்க கிட்ட சொல்றாரு, நான் சொன்னதாண்டா கொள்கை தம்பி, நீ கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இருந்து வெளில போன்றாரு. இதுக்கப்புறம் என்ன இருக்குது? இந்த வார்த்தையை முதல்ல சொல்றது ayyanathan கிட்ட தான்.
ஓ, அதுல நீங்க வெளியே வர்றீங்க.
அதனால இன்னமும் அது அப்படிதான் ஓடிட்டு இருக்குது.
ஓ ஓ.
அதான் சொன்ன மூட நம்பிக்கைன்ட்டு. அவர் ஒரு கொள்கைவாதியாக நினைக்கக்கூடியது உலகத்திலே ஒரு பெரிய மூட நம்பிக்கை.
ம் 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 ம்.
நம்ம ஏன் சில நேரங்களில் ஆதரிக்கிறோம்னா, அந்த தம்பிமார்களுக்காக, நாம் தமிழர் கட்சியால் அடையாளப்படுத்தப்பட்ட தமிழ் தேசிய கொள்கைக்காக. ஆனா இவர் தான் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். ஓகே சார், இப்போ தொடர்ந்து சீமான் அவரோட வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலையும் உயர்ந்துட்டு வருது பாக்குறோம்.
அதிகரிச்சுட்டே இருக்கும்.
இப்போ இந்த பொதுக்கூட்டத்திலையும் அவர் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு இல்ல, இந்த பொதுக்கூட்டத்துல நேற்று நடந்த இந்த பொதுக்கூட்டத்திலையும் அவர் வந்து முன்வைத்த இந்த விவகாரமும் திமுக, காங்கிரஸ், பிஜேபி, அதிமுக இந்த 4 கட்சியும் தான் அவர் விமர்சிக்கிறாரு.
பொது தேர்தலில் பொதுக்கூட்டத்தில்
நான்குமே வந்து ஒரு தீங்கு இன்னொரு தீங்குக்கு வந்து பரிகாரமாகாது, ஒரு ஊழல் இன்னொரு ஊழலுக்கு வந்து ரெண்டுமே 4 கட்சிகளுமே வந்து சரிசமமா விமர்சனம் பண்றாரு. இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த பிரச்சாரம் எடுபடுமா? இந்த 8.2ங்கிறது சிலர் டபுள் ஆகும் அப்படின்றாங்க, சில பேர் டபுள் டிஜிட் வந்து உயரக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விமர்சனத்தை முன்னெடுத்து ஒரு கேம்பெயினா கொண்டு போறாரு, வெற்றி பெறுமா?
இதற்கு மேல சீமானுடைய வாக்கு சதவீதம் உயர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. என்னைக்கு பெரியாரை தொட்டாரோ அன்னைக்கு அவரது முடிஞ்சிருச்சு.
ஓ.
இதுக்கு மேல அது ஒன்றும் வளர்றது.
ம் ம்.
பொறுத்திருந்து பாருங்க, அவ்வளவுதான்.
8.2ங்கிறது உயராதுன்னு சொல்றீங்களா?
இல்லை 8.2க்கே அவர் வராரா பார்க்கலாம்.
ஓ, அதுவே சவால்ன்றீங்க.
என்ன இருக்குதுன்ற நான் இப்ப இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றம் ஒன்று தொடர்றதுக்கு எனக்கு என்ன இருக்குது?
ம் ம். ம் ம்.
எந்த இடத்துல நீங்க சரி
இல்ல, தனித்து நிக்கிறாரு, சமரசம் செய்யாம, எந்த கூட்டணி நிக்காம.
சினிமா ஏங்க வெறும் தனித்து நிற்கிறாரு, அதெல்லாம் சமரசம்லாம் பண்றாரு, ஃபுல்லாக சமரசம், ஊழலை பற்றி எல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு நான் கல்லான்னுட்டு அப்புறம் என்ன? அப்புறம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா அதெல்லாம் பேசிக்கலாம் வெளியில. தூய்மை அப்படின்றது உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கிறோம், வெளியில இருந்தெல்லாம் கிடையாது.
ம் ம். ம்.
எனவே அதை விட்டு தள்ளுங்க.
ம் ம்.
அவரை பற்றி பேசுறது பேச, இது எவ்வளோ பெரிய இன்டர்வியூ, அதுக்கு வேணாம்.
ம் ம். ம் ம் ம். ஓகே சார், நிச்சயமா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே சீமான் தன்னுடைய இருக்கக்கூடிய வாக்கை தக்க வைப்பதே ஒரு சவாலாக இருக்கும்ன்ற விஷயத்தை நீங்க
தக்க வச்சாருன்னு வச்சுக்கோங்க. அதனால யாருக்கு பெனிஃபிட்?
இப்போ 8.2% வாங்க, என்ன பெனிஃபிட், என்ன ஆச்சு? இதுதானே திருமாவளவன் கேட்குறாரு, என்ன ஆச்சு உன்னால? 8.2 8.26 இதே பணத்துக்கிட்ட திருவிங்க, எவ்வளோ தானே நீங்கள். அவங்க யோசிக்க மாட்டாங்களா உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? பார்த்துடலாம்.
இது திரு சீமான் தானே சொல்றாரு, நான் ஒரு 15% இல்ல 20% நான் கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என் தலைமையில வந்து பாமக, விசிகா அல்லது இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட சில கட்சிகள் எல்லாம் என்னோடு கை கோர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ
ஒருத்தர் கூட இவரை நம்பி வர மாட்டாங்க. இவர் 20% ஓட்டு வாங்கினாலும் கூட ஒருத்தரும் இவரை நம்பி வர மாட்டாங்க. அதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது.
ஓகே ஓகே சார், நிச்சயமா திரு சீமான் அவர்களுடைய இந்த
ஒரு அரசியல்வாதியினுடைய மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னா நம்பகத்தன்மையை வளர்த்துக்கிறது தான். கலைஞர் மேல ஊழல் குற்றச்சாட்டு 800 உண்டு. ஆனால் ஒரு பெரிய ஆட்சி நிர்வாகி அப்படின்ற ஒரு விடயத்தை அவர் பேர் எடுத்தார். அதான் அவருடைய அரசியல் அவர் ஸ்டே பண்ண காரணம். அந்த கட்சி அடிப்படை கொள்கையில் சரியா இருக்கும் அப்படின்றது. அதனால அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம்.
கலைஞரோட ஒப்பிட்டதுனால ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாரையும் அனுசரிச்சு செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு பண்பு திரு சீமானுக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அது என்ன உங்களுக்கே தெரியும், போய் பாருங்க.
அதுதான்.
அனுசரித்து அவர் போனதுனால தான் வந்துட்டு இவ்வளோ பேர் வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்களாக்கும். எங்க கொள்கை அடிப்படையில் இருக்க இல்லாதவன் அனுசரித்து போறதுன்னா அனுசரித்து போவதுன்னா இருக்கு. ஒரு நாட்டுக்கு ஒரு அரசமைப்பு அப்படின்னோம்னா ஒரு கட்சிக்கு கொள்கை தளங்க. அந்த இடத்துலயே ஒரு நிக்கலை அப்படின்னோம்னா அப்புறம் என்ன இருக்குன்ற நான் யோசிச்சு பாருங்க, கிடையாது.
ஓகே ஓகே சார், நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.